Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசியை வச்சு பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நல்ல ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கப்போ, இது ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். பார்க்குறதே பாருங்கள் எவ்வளோ நல்லா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்பெஷல் kalathappam தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா அருமையாக இருக்கும், சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்ச வெல்லம். அதை பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே டம்ளரால் தான் எல்லாத்தையுமே நம்ம அளந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நம்ம பாகு பதம்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். அப்படியே வெல்லத்தை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டோம்னா மட்டும் போதும். அதில் மண் தூசெல்லாம் இருக்கும், அதை வடிகட்டி எடுத்துக்கிறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. லைட்டாக வெது வெதுப்பான சூடு வரட்டும், ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது நம்ம மாவோட சேர்க்கும்போது. இப்போ இது லேசாக ஆறி வரட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும் பல்லு பல்லாக நறுக்குன தேங்காய். இது துருவிட்டு சேர்க்குறது வந்து பல்லு பல்லாக சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது வாயில் கடிபடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த நெய்யில் நல்லா கோல்டன் கலரில் நாம் இந்த தேங்காவை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காவை நெய்யை விட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் தான் வெல்லம் எடுத்துருந்தேன் பாருங்கள். இதே டம்ளரால் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பச்சரிசி எடுக்கிறீங்களோ அவ்வளோ வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி கப்பில் மாற்றிக்கிறேன். அதே டம்ளரால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மதியம் வடித்த சாதம் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி சாதம், புழுங்கலரிசி சாதம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் கப் அளவுக்கு பல்லு பல்லாக நறுக்குன தேங்காய் நீங்கள் துருவி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அதே டம்ளரால் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பு இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ மாவை பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பூராவுமே சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அது கூடவே நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துட்டு, ஏன்னா நம்ம இனிப்பு செய்தாலுமே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா தான் நமக்கு அந்த இனிப்பு சுவையெல்லாம் தூக்கி கொடுத்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஆப்ப சோடா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கட்டியமாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு சாஃப்டாக வெந்து கிடைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம மாவு கலந்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்பம் ஊற்றிக்கலாம். அப்பம் ஊற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே யூஸ் பண்ண கல்கத்தா கடாய் தான் போட்டு வச்சுருக்கோம். நம்ம இதுலேயே நெய் நல்லா ஊறி இருக்கிறதால சுட்டு எடுக்கும்போது ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் ஆப்ப கடாய் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு உள்ளுக்குள்ளையெல்லாம் நல்லா வெந்துட்டு கரிஞ்சி போகாமல் நல்லா கோல்டன் கலரில் வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து நல்லா ஒரு சைடு மேலே பார்க்கும்போது தெரியும் வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி போட்டுட்டு நமக்கு ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதில்லை, ஃபுல்லாக வெந்திருக்கும். ஒரு பத்து செகண்ட் மட்டும் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். திரும்ப நமக்கு நல்லா அருமையான கலத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு. சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.